ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருகை என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள். இந்த யூடியூப் சேனலில் ஞாயிறு மறையுரைகள், கருத்தரங்குகள் மற்றும் பல்வேறு கருத்தரங்குகளை நீங்கள் கேட்டு மகிழலாம். விவிலிய அடிப்படையிலான அனைத்து அறிவுரைகளும் கலந்துரையாடல்களும் போதனைகளும் இதில் இடம்பெறும். நாம் இன்று ஆண்டின் பொதுக்காலம் 7ஆம் ஞாயிறுக்குரிய வாசகங்களை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த ஞாயிறுக்குரிய முதல் வாசகம் சாமுவேல் முதல் நூல் அதிகாரம் 26 வசனங்கள் 2, 7 முதல் 9, 12 முதல் 13 மற்றும் 22 முதல் 23 முடிய. இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 15ஆம் அதிகாரம் 45 முதல் 49 முடிய உள்ள வசனங்கள். நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 27 முதல் 37 முடிய உள்ள வசனங்கள். முதலாவதாக நாம் இன்றைய நற்செய்தியை வாசிக்க கேட்போம். அக்காலத்தில் இயேசு கூறியது, நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கு கூறுகிறேன், நீங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள், உங்களை ஒரு கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள், உங்கள் மேலுடையை எடுத்துக்கொள்பவர் உங்கள் அங்கியையும் எடுத்துக்கொள்ள பார்த்தால் அவரை தடுக்காதீர்கள், உங்களிடம் கேட்கும் எவருக்கும் கொடுங்கள், உங்களுடைய பொருள்களை எடுத்துக்கொள்வோரிடமிருந்து அவற்றை திருப்பி கேட்காதீர்கள். பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். உங்களிடம் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்தினால் உங்களுக்கு வரும் நன்மை என்ன? பாவிகளும் தங்களிடம் அன்பு செலுத்துவோரிடம் அன்பு செலுத்துகிறார்களே. உங்களுக்கு நன்மை செய்பவர்களுக்கே நீங்கள் நன்மை செய்தால் உங்களுக்கு வரும் நன்மை என்ன? பாவிகளும் அவ்வாறு செய்கிறார்கள். நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம் என எதிர்பார்த்து நீங்கள் கடன் கொடுத்தால் உங்களுக்கு வரும் நன்மை என்ன? ஏனெனில் முழுவதையும் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம் என்னும் நோக்குடன் பாவிகளும் பாவிகளுக்கு கடன் கொடுக்கிறார்களே. நீங்கள் உங்கள் பகைவரிடமும் அன்பு செலுத்துங்கள், அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், திரும்ப கிடைக்கும் என எதிர்பார்க்காமல் கடன் கொடுங்கள். அப்போது உங்கள் கைமாறு மிகுதியாயிருக்கும். நீங்கள் உன்னத கடவுளின் மக்களாயிருப்பீர்கள். ஏனெனில் அவர் நன்றி கெட்டோருக்கும் பொல்லாருக்கும் நன்மை செய்கிறார். உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள். பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள், அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள்.
மற்றவர்களை கண்டனம் செய்யாதீர்கள், அப்போதுதான் நீங்களும் கண்டனத்துக்கு ஆளாக மாட்டீர்கள். மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, இன்றைய வாசகங்கள் நாம் வாசிக்க கேட்ட அந்த கடைசி வார்த்தையைத்தான் வலியுறுத்தி சொல்லுகின்றன. மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள் என்பதாகும். கிறிஸ்துவினுடைய பணி மீட்பு பணி. அந்த மீட்பு பணியினுடைய அடி நோக்கம் என்னவென்றால் ஒப்புரவு பணி. நாம் பவுலடியாருடைய கடிதங்களிலே பல இடங்களில் இந்த கருத்தினை பார்க்கிறோம். எபேசியர் 2:4, யூத இனத்தவருக்கும் பிற இனத்தவருக்கும் இடையே நின்ற பகைமை என்னும் சுவரை இயேசு கிறிஸ்து தகர்த்து இரு இனத்தையும் ஓரினமாக அவர் ஒப்புரவாக்கினார் என்று அவர் குறிப்பிடுகிறார். இந்த மகத்தான பணியை நாமும் ஆற்ற வேண்டும் என்று அவர் பல இடங்களிலே குறிப்பிடுகிறார். மேலும் சிறப்பாக கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகம் 5ஆம் அதிகாரம் 11 முதல் உள்ள வசனங்கள் 21 முடிய ஒப்புரவு திருப்பணி என்கிற தலைப்பிலேயே அவர் நிறைய செய்திகளை சொல்லுகிறார். அதில் வசனம் 18, 19 நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகின்றேன். வசனம் 18, 19, இவையாவும் கடவுளின் செயலே, அவரே கிறிஸ்துவின் வாயிலாக நம்மை தம்மோடு ஒப்புரவாக்கினார், ஒப்புரவாக்கும் திருப்பணியையும் நமக்கு தந்துள்ளார். உலகினரின் குற்றங்களை பொருட்படுத்தாமல் கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக அவர்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார். அந்த ஒப்புரவு செய்தியை எங்களிடம் ஒப்படைத்தார். எனவே நாங்கள் கிறிஸ்துவின் தூதர்களாய் இருக்கிறோம். ஆகவே கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் என்று உங்களை அழைக்கிறோம் என்று பவுலடியார் அழகுபட குறிப்பிடுவார். அன்புமிக்கவர்களே, இந்த ஒப்புரவு திருப்பணி குறித்து, மன்னிக்கும் பணி குறித்து, நாம் ஓரினமாய் இணைந்து வாழும் பணி குறித்து இந்த பகுதியானது பேசுகிறது. இதற்கு வலு சேர்க்கும் விதமாக நான் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். திருத்தூதர்கள் ஆண்டவரிடம் எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும், எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும் என்று கேட்பார்கள். அது எந்த இடத்தில் இடம்பெறுகிறது என்பது நினைவிருக்கிறதா? நான் உங்களுக்கு கோடிட்டு காட்டுகிறேன். லூக்கா நற்செய்தி 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். திருத்தூதர்கள் இயேசுவிடம் எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்டார்கள்.
எந்த சூழலில் கேட்டார்கள்? அதற்கு முந்தைய வசனங்களை நாம் படித்து பார்த்தால் தெரியும். ஆண்டவர் இயேசு அழகாக சொல்லுவார், உங்களுடைய சகோதர சகோதரிகளுள் ஒருவர் பாவம் செய்தால் அவரை கடிந்து கொள்ளுங்கள், அவர் மனம் மாறினால் மன்னியுங்கள். ஒரே நாளில் அவர் 7 முறை உங்களுக்கு எதிராக பாவம் செய்து 7 முறையும் உங்களிடம் திரும்பி வந்து நான் மனம் மாறிவிட்டேன் என்று சொல்வாரானால் அவரை மன்னித்து விடுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். ஒரு நாள்ல 7 தடவை மன்னிக்கிற, ஒரு தடவை மன்னிக்கிறதே கஷ்டம். திரும்ப திரும்ப அதே தவறை செய்துவிட்டு மன்னியுங்கள் மன்னியுங்கள் என்று சொன்னால் எப்படி மன்னிக்க வரும்? ஆகவேதான் பொறுமை இழந்து சீடர்கள் திருத்தூதர்கள் இயேசுவிடத்தில் சொல்வார்கள், அப்படியானால் ஆண்டவரே எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும், எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்றால் மன்னிப்பதற்கான வலு எங்களிடத்திலே இந்த மனித பலவீனத்திலே மனித இயல்பிலே எங்களிடத்திலே இல்லை என்று இயேசுவிடத்திலே அவர்கள் எடுத்து சொல்வார்கள். ஆம், நமக்கு நம்பிக்கை மிகுதியானால்தான் நாம் மன்னிக்க இயலும். அதுவும் பல தடவைகள் மன்னிக்க இயலும். இன்றைய நற்செய்தி நாம் பகைவரை மன்னித்து பகைவரிடத்திலே அன்பு காட்டி வாழ நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்றைய நற்செய்தியை 3 பகுதிகளாக பிரித்துக் கொள்ளலாம். முதல் பகுதி வசனம் 27 முதல் 30 முடிய. இது பகைவரிடம் அன்பு காட்டுதலை எடுத்துச் சொல்லுகிறது. வரி வரியாக நாம் அதில் செல்வோமே என்றால் அதில் பல படிப்பினைகள் இருக்கின்றன. உங்களை பகைப்பவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள். மனித இயல்பு பதிலுக்கு பதில், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று இருப்பது. ஒரு வார்த்தை சொன்னால் பதிலுக்கு ஒரு வார்த்தை ஆகிலும் சொல்லி நாம் அவரை பதிலடி கொடுப்பதாகும். ஆனால் இப்படிப்பட்ட மனித இயல்புக்கு மாறான விதத்திலே நீங்கள் செயல்படுங்கள், உயர்ந்தெழும்புங்கள், விழிப்புணர்வு கொள்ளுங்கள், கடவுளுடைய பண்பு நலன்களை பற்றி கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் இயேசு இங்கே கூறுகிறார். ஆகவே மனித இயல்புக்கு நாம் இடம் கொடுக்காது நாம் உயர்ந்து எழும்புதல் வேண்டும். அதேதான் வேறு வார்த்தைகளில், உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள், ஒரு கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தை திருப்பி காட்டுங்கள். அதுக்காக கன்னத்தை காட்டுவது என்பதல்ல, அது சொல்லுகிற பொருள் நீங்கள் அவருக்கு தாராளம் காட்டுங்கள் என்பதுதான். உங்கள் மேலுடைய எடுத்துக்கொள்பவர் அங்கே எடுத்துக்கொள்ள பார்த்தால் தடுக்காதீர்கள், அதுல என்ன தாராளம் கொடுங்க, தாராளம் காட்டுங்கள் என்பதுதான். இவ்வாறு இந்த முதல் பகுதி பகைவரிடம் நாம் நம்முடைய இயல்பை கடந்து உயர்ந்து எழும்பி அன்பை காட்டுதல் வேண்டும், கடவுளுடைய அந்த ஒரு பண்பை நாம் வெளிப்படுத்துதல் வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தருகிறது. இரண்டாவது பகுதி வசனம் 31 முதல் 36 முடிய உள்ள பகுதி. அது பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். அன்பு செய்வாருக்கு அன்பு என்றால் அதில் என்ன ஆனந்தம் உண்டு? அன்பற்ற பேருக்கு அன்பு என்றால் அது ஒன்றோ ஆனந்த பண்பு என்பார் கவியரசர் கண்ணதாசன் இயேசு காவியத்திலே இந்த பகுதியை. ஆகவே இந்த பகுதியும் நமக்கு விரிவாக நாம் அன்பு செய்தல் வேண்டும். கடவுளுடைய பண்பு நலனில் உயர்ந்தெழும்பி நாம் அன்பு செய்தல் வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தருகிறது. நாம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தி பகுதி ஒட்டுமொத்தமாகவே நமக்கு கடந்த வாரத்தில் வாசிக்க கேட்ட சமவெளி பகுதியின் நீட்சியாக, அதனுடைய தொடர்ச்சியாக அது அமைகிறது. இயேசுவினுடைய மலைப்பொழிவின் ஒரு தொடர்ச்சி, அதனுடைய அறிவுரைகளின் தொடர்ச்சி என்றே சொல்லிவிட முடியும். மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரத்தில் ஏறக்குறைய இதை ஒத்த ஒரு கருத்தினை அவர் அங்கே வேறு வார்த்தைகளில் வேறு பார்வையில் அவர் நமக்கு பதிவு செய்வார். வசனம் 24 முதல் உள்ள பகுதி, அதற்கு முன்னதாக 23, நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும் பொழுது உங்கள் சகோதர சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மீது ஏதாவது மனத்தாங்கல் உண்டென நீங்கள் நினைவுற்றால் அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். முதல் அப்படிங்கிற வார்த்தை, புரோட்டோன் அப்படிங்கிற அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். முதல், ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், முதலாவதாக செய்ய வேண்டிய காரியம் முதல் அப்படின்னு நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இயேசு வலியுறுத்துகிற பல காரியங்கள் நற்செய்தி நூல்களில் இடம்பெறுகின்றன. அதுல முதலாவதாக வருவது மன்னித்தல். முதலாவது செய்ய வேண்டிய ஒரு காரியம், முதலில் முதன்மையாக செய்ய வேண்டியது. ஆகவே உங்கள் காணிக்கையை அங்கேயே வைத்து விட்டு ஸ்டாப், போய் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், பிறகு வந்து உங்கள் காணிக்கைகளை செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லுவார். ஏறக்குறைய அதே கருத்தினைத்தான் நாம் இங்கே விரிவாக லூக்கா நற்செய்தியிலே பார்க்கிறோம். அதை எப்படி எப்படி எல்லாம் நாம் தாராளம் காட்ட வேண்டும், நாம் இரக்கம் காட்ட வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும், மன்னிக்க வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும், தன்னலமில்லாது நாம் செயல்பட வேண்டும், கடவுளுடைய பண்பில் உள்ளவர்களாக நாம் விளங்க வேண்டும் என்பதனை அவர் இங்கே அழகுபட கோடிட்டு காட்டுகிறார். மூன்றாவதாக இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிற கடைசி வசனம் 37, பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள். நாம் தீர்ப்பு எழுதுவதற்கு தகுதியானவர்கள் அல்ல, அதை கடவுளிடம் விட்டு விடுதல் வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். இது மிக முக்கியமான ஒரு பகுதி. இந்த பகுதிக்கு பவுலடியார் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலே அழகான விளக்கம் கொடுப்பார். ஐயா, நீங்கள் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள், ஆனால் சில காரியங்களிலே நம்மளால் மன்னிக்க முடியவில்லை, அப்பொழுது நாம் எப்படி நடந்து கொள்வது என்று கேட்கிற பொழுது, பொழுது சாய்வதற்குள் உங்கள் கோபம் தணிந்து விடட்டும், இல்லை என்றால் பழி வாங்காதிருங்கள்.
அதுவே ரொம்ப பெரிது. இதற்கு ஒரு விளக்க உரை போல ரோமையர் 8ஆம் அதிகாரத்திலே பவுலடியார் சொல்லித் தருவார், நீங்கள் பழி வாங்காதிருங்கள். இப்ப நிறைய பேர் என்ன செய்கிறோம், பகைவரை மன்னிக்க முடியவில்லை, நம்ம பழி வாங்குறோம், நம்ம அவங்க பேரை கெடுக்கிறோம், அவங்க போட்டு தள்ளுறோம். அது செய்யக்கூடாது. நாம் பழி வாங்காது அமைதியாக பொறுமையாக அதை கடவுளிடத்திலே விட்டு விடுதல் வேண்டும். தீர்ப்புக்கு அவர்கள் கடவுளால் உள்ளாகட்டும் என்று நாம் விட்டு விடுதல் வேண்டும். நாம் நம்முடைய மனித இயல்பை மாற்றி இதயத்தை புதுப்பித்து உள்ளார்ந்த எண்ணங்களை நாம் வளர்த்தெடுத்து கடவுளுடைய பண்பு நலனில் ஆண்டவருடைய சீடராய் மன்னிக்கிறவர்களாய் வாழ்தல் வேண்டும் என்கிற ஒரு பெரிய செய்தியினை இது நமக்கு சொல்லித் தருகிறது. மன்னிப்பு மகத்தான ஆசீரை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருகிறது. நான் இளங்குருவாய் பணியாற்றிய காலகட்டத்தில் நடந்த ஒரு புதுமை, நான் கண்கண்ட ஒரு புதுமை. ஒரு வீட்டிற்கு இரவு 12 மணிக்கு அவர்களுக்கு அவஸ்தை கொடுக்க போயிருக்கிறேன். அந்த அம்மா படுத்த படுக்கையா இருக்கிறாங்க. வாய் கோணி கிடக்குது, கை கோணி கிடக்குது, கால் வாதமாக கிடக்கிறது, அவர்களால் நடக்க முடியவில்லை. எவ்வளவு நாளா இருக்கிறது என்று கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள், இது ஒரு 15 நாட்களாக இருக்கிறது. ஏம்மா உங்களை கவனிக்க யாருமே இல்லையா? எனக்கு ஒரு மகன் இருக்கான், மகா இருக்கிற மருமகா இருக்கா, அவ திருச்சியில இருக்கிறாங்க என்று அவர்கள் சொன்னார்கள். ஏன் அவர்களெல்லாம் உதவி செய்யவில்லையா? தனியாக கிடக்கிறீர்களே, கணவர் இறந்து விட்டாரே என்று நான் கேட்கிறேன். ஐயா, 2 வாரத்துக்கு முன்னால திருச்சிக்கு போயிருந்தேன். போன இடத்துல மருமகளுக்கும் எனக்கும் பயங்கர சண்டை. அவ பிள்ளைகளை கூட என்கிட்ட காட்ட மாட்டேங்கிறா, பேர பிள்ளைகளை பார்க்கலங்கிறது எனக்கு கோபம். நான் அவளோட சண்டை போட்டேன். அவ என்ன கெட்ட வார்த்தையால திட்டிப்டா. நான் வீட்டுல படுத்தேன். நான் மண்ணள்ளி தூத்தி இருந்தோம்னா பதிலுக்கு பதில் ஆகி போயிருக்கும் எனக்கு, அதனால இப்படி ஆகி போச்சு. நீ இப்ப என்னை சுகமாக்கு, சுகமாக்குனா நாக்க புடுங்குற மாதிரி 4 கேள்வி நான் அவளை கேட்கணும். மட்டுமில்ல, மண்ணள்ளி தூத்தி அவளை சபிச்சு நான் அவளை எதுனாலும் பண்ணிட்டு வந்துடணும். அது பிறகு செத்து போனாலும் பரவாயில்ல, இப்ப நான் எந்திரிக்கணும், என்னை சுகப்படுத்து அப்படிங்கிறா. இதுக்கு நீ சுகம் இல்லாம இப்படியே செத்து போயிடலாமே, அவளை போட்டு தள்ளுறதுக்காக உனக்கு சுகம் வேணுமா? ஏ பாட்டியம்மா, நீ இப்ப படுத்து கிடக்கிறியே, உனக்கு வியாதி கிடக்கிறதே, இது காரணமே மன்னிக்காததுதான் என்று நான் உளவியல் ரீதியாக தந்தை வல்தாரிசரிடத்திலே பெற்ற பயிற்சியை எடுத்து சொன்னேன். 1 மணி நேரம் அவர்களோடு இடர்பட்டு பிறகு சிலுவை உற்று பார்த்து சிலுவை தியானத்தை சொல்லி மன்னிக்க சொன்னேன். பிறகு அவர்கள் மன்னிக்கிறேன் என்று சொன்னார்கள். அந்த நள்ளிரவிலே மருமகளோடு தொலைபேசியில் தொடர்பு கொள்ள சொன்னேன். தொடர்பு கொண்டார்கள். கொஞ்ச நேரத்தில் அவர்களாக எழுந்து உட்கார்ந்து விட்டார்கள். மருந்து மாத்திரைகள் செய்யாத ஆச்சரியம் குணம் அவர்களுக்கு மன்னித்த அந்த அடுத்த நொடியிலேயே கிடைத்தது. ஆகவே மன்னிப்பு என்பது மகத்தானது. நம்முடைய உள்ளத்தை இறுக்கமான உள்ளத்தை இளகச் செய்வது. ஆகவே மன்னிப்பதால் நாம் நலம் பெறுகிறோம், மன்னிப்பதால் தெய்வ பண்பில் நாம் வளர்கிறோம் என்பது தெளிவாக தெரிகிறது. ஆகவே இயேசுனுடைய இந்த மலைப்பொழிவு, சமவெளி பொழிவு அறிவுரையை நாம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். இதற்கு மிகவும் பொருத்தமாக இன்றைய முதல் வாசகம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இன்றைய முதல் வாசகம் சாமுவேல் முதல் புத்தகம் 26ஆம் அதிகாரம். ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய வாசகம். ஆகவே அவர்கள் அதை சில பகுதிகளாக நமக்கு எடுத்து தந்திருக்கிறார்கள். அது என்ன பகுதி என்றால், தாவீது சவுலை மீண்டும் கொல்லாது விடுதல் அப்படிங்கிற ஒரு பகுதியாகும். ஏற்கனவே 1 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்தில் இதற்கு இணையான ஒரு பகுதி வருகிறது. மறைந்த மாமேதை கர்தினால் மரிய மார்டினி அவர்கள் டேவிட் அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார்கள். அது ஒரு அவர் கொடுத்த தியானம். அந்த தியான உரையில் இதை பற்றி அவர் குறிப்பிடுகிறார். இந்த 24ஆம் அதிகாரமும் 26ஆம் அதிகாரமும் ஏறக்குறைய ஒரே நிகழ்ச்சியை ரெண்டு கோணங்களில் நமக்கு சொல்லுவது போல் இருக்கிறது. ஆனால் இடங்கள் தான் மாறுபடுகின்றன. 24ஆம் அதிகாரத்தில் நாம் அது என்கேதி எனப்படுகிற பகுதியில் நடைபெறுவதாக சொல்லப்படுகிறது. என்கேதி அப்படிங்கிறது சாக்கடலுக்கு மேற்காக இருக்கக்கூடிய ஒரு அருமையான நீர்வீழ்ச்சி, நீரூற்று. அது இயற்கை பூங்கா. அங்கே பெரும்பாலும் நிறைய பேர் செல்வதில்லை. நான் 2 தடவைகள் அங்கே போயிருக்கிறேன். அங்கே குளிக்கலாம், அங்கே நீச்சல் அடிக்கலாம், அந்த இடத்திலே உட்கார்ந்து இயற்கையை அழகாக ரசிக்கலாம், தண்ணீர் உருண்டோடுவதை பார்த்து மகிழலாம். என்கேதியை குறித்து பழைய ஏற்பாட்டில் நிறைய கவிதைகள், நிறைய செய்திகள் எல்லாம் இருக்கின்றன. பெரும்பாலும் தாவீது இந்த பகுதியிலே தான் தன்னுடைய படை வீரர்களோடு ஒளிந்திருந்தார் என்கிற ஒரு செய்தி. அது 24ஆம் அதிகாரத்தில் அப்பொழுது கிடைத்த வாய்ப்பிலும் தாவீது சவுலை கொல்லாது விடுகிறார். இங்கே தாவீதுக்கும் சவுலுக்கும் நடக்கிற உரையாடல் 24, 26 ஆகிய அதிகாரங்களிலே ஒன்று சேர்ந்து போவது போல்தான் இருக்கிறது. ஆனால் இடம் வேறு. 26ஆம் அதிகாரத்திலே நாம் பார்ப்பது சிபி எனப்படுகிற ஒரு பாலை நிலம். சிபி பாலை நிலம் அப்படிங்கிறது இந்த ஹெப்ரோனை உள்ளடக்கியது. அதை குறித்து தெளிவான வரைபடங்கள் இன்றைக்கு இல்லை என்றாலும் நெகேப் பாலைவனம் என்று சொல்லுகிறோமே, அந்த நீண்ட பாலைவனத்தின் ஒரு பகுதி அது இந்த ஹெப்ரோன் அப்படிங்கிற அந்த பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிறது. தாவீது ஏறக்குறைய வந்து ஒரு 15-22 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அந்த பகுதி தான் சுற்றி சுற்றி வந்தார். இது இங்கே நடப்பதாக நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. இந்த பகுதி மிகவும் சுவையான ஒரு கதையாக, ஒரு நாடகமாக அமைந்திருக்கிறது. அதாவது தாவீதை கொல்லுவதற்கு 3000, அது 24ஆம் அதிகாரம் சரி, 26ஆம் அதிகாரம் சரி, 3000 தேர்ந்தெடுத்த படை வீரர்களோடு சவுல் கங்கணம் கட்டி கொண்டு அலைகிறான். எப்படியாவது அவரை நாம் போட்டு தள்ளிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் அலைகிறார். தன்னோடு அவர் அப்னேர் எனப்படுகிற ஒரு படை தலைவன், ஒரு தளபதியை அவர் வைத்திருக்கிறார். ஆனால் என்ன, அவர்கள் எல்லாரும் படுத்து தூங்கி விடுகிறார்கள். அவர்களை அங்கே வந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி உளவுத்துறை மூலமாக தாவீதை வந்தடைகிறது. தாவீது நம்பிக்கைக்குரிய ஒரு கதாபாத்திரத்தை தன்னோடு வைத்துக் கொள்கிறார். யார் என்னோடு வருவார் என்று அவர் கேட்பார். தாவீதினுடைய நண்பர்கள், தாவீதினுடைய படை தளபதிகள், அவர்களை குறித்து நாம் தனியாக பேசிவிட முடியும். அவருடைய சிறந்த படை தலைவனாகிய யோவாபினுடைய சகோதரர் அபிசாய், அவர் நான் உடன் வருகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அபிசாயை கூட்டிக் கொண்டு அவர்கள் போகிறார்கள். அப்பொழுது அங்கே சவுலும் அந்த அவருடைய படைத்தலைவன் அப்னேர் மற்ற வீரர்கள் அத்தனை பேரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ அபிசாய் தாவீதிடத்திலே சொல்லுவது, அது ஒரு நட்பின் உரையாடல், அழகாக சொல்கிறார். நான் அவருடைய உடலை ஈட்டியால் 2 முறை அல்ல, ஒரே குத்தில் போட்டு தள்ளி விடுகிறேன். அவன் எவ்வளவு வைராக்கியமாக எம்மை கொல்ல வேண்டும் என்று அலைய தெரிந்து கொண்டிருக்கிறான் என்று அவன் கேட்கிறான். அப்பொழுது தாவீது சொல்லுகிறார், அவரை கொல்லாதே. ஏன் கொல்லாதே? ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர் மேல் கை வைத்து விட்டு குற்றமற்று இருப்பவன் எவன்? ஆகவே கொல்லாதே என்று சொல்லுகிறார். கொல்லாதே என்று சொல்வதோடு மட்டுமல்ல, அவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு பவுலடியாருடைய சிந்தனையை குறிப்பிட்டு காட்டினேன் அல்லவா, அதைத்தான் அவர் சொல்லுகிறார். வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, 10வது வசனம், ஆண்டவரே அவரை கொல்லட்டும். பழி வாங்குவது நம்முடைய வேலை அல்ல, அதை ஆண்டவர் பார்த்து கொள்ளட்டும். அவர் காலம் நிறைவுற்று தாமாக இறக்கட்டும். அவருக்கு வயசான காலத்துல செத்து போகட்டும். அப்படி இல்லை என்றால் போரில் சென்று அவர் மடியட்டும். எப்படியோ அவர் செய்த அந்த பாவத்திற்கான தண்டனையை ஆண்டவர் கொடுக்கட்டும். அவர் அருள் பொழிவு பெற்றவர், நாம் அதை செய்யக்கூடாது என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே நாம் அவர் மீது கை வைக்க மாட்டேன், ஆண்டவர் என்னை காக்கட்டும், ஆனால் ஈட்டியையும் கோலையும் நாம எடுத்துக்கொள்வோம் என்று அவர் இங்கே எடுத்துக்கொள்கிறார். 24ஆம் அதிகாரத்துல அவருடைய ஆடையில் ஒரு பகுதியை அவர்கள் அறுத்து அதை எடுத்து கொண்டு வந்து அவர்கள் சொல்லுவார்கள். இப்பொழுது மலைக்குன்றின் இன்னொரு பகுதியில் இந்த சீபு பள்ளத்தாக்குல, சீபு பாலைவனத்துல அவர்கள் நின்று கொண்டு அவர்கள் இங்கிருந்து உரக்க குரல் எழுப்பி கேட்கிறார்கள். அப்பொழுது அப்னேர் விழித்துக் கொள்கிறான். அப்னேர் வந்து யார் யா என்று அவன் கேட்கிறான். அப்போது என்னையா வீரன் நீ, உன்னுடைய அரசனை, அது அருள் பொழிவு செய்யப்பட்ட அரசனை நீ வந்து காக்காமல் விட்டு விட்டாயே அப்படிங்கிறான். இது வந்து தாவீதினுடைய குரல் என்று அவன் கண்டுகொள்ளுகிறான். அதுல மீண்டும் மீண்டும் அழுத்தம் பெறுகிற ஒரு செய்தி என்னவென்றால், ஆண்டவரால் அருள் பொழிவு செய்யப்பட்டவரை காக்க நீ தவறினாய், ஆகவே நீ சாவுக்கு உள்ளாவாய், உனக்கு அதற்குரிய தண்டனை கிடைக்கும் என்று. இந்த நேரத்தில் சவுல் விழித்தெழுந்து சவுல் ஓடோடி வருகிறார். அப்பொழுது சவுல் ஏற்கனவே 24ஆம் அதிகாரத்தில் அவர் பேசிய அதே உரையாடல்கள் தான். என் மகன் தாவீதே, உன் குரல் தானா இது? அப்போ இந்த இடத்துல ரொம்ப அழகாக இருக்கும். என்ன அரசே, ஒரு கௌதாரியை பாலை நிலத்திலே வேட்டையாடுவது போல ஒரு தெள்ளு பூச்சியாகிய என்னை நீங்கள் எதிர்கொண்டீர்களே, எவ்வளவு கேவலமாக இருக்கிறது. அரசருக்கு 1000 வேலை இருக்கிறது, என்ன போய் வேட்டையாட வேண்டுமா என்று அவன் கேட்கிறான். சவுல் மனம் வருந்துகிறார். நான் பாவம் செய்துள்ளேன், என் மகன் தாவீதே திரும்பி வா, உன் உயிரை நான் மதிப்பேன், ஏனென்றால் நீ என் உயிரை மதித்திருக்கிறாய், எவ்வளவு மூடத்தனமாய் நடந்து கொண்டேன் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். அவர் மனம் மாறுவதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு, கொஞ்ச நேரத்துக்கு தான். ஆனால் இதயத்தில் அந்த பொறாமை, இதயத்தில் அந்த வைராக்கியம், இதயத்தில் அந்த அவரை எப்படியும் அழித்து விட வேண்டும் என்கிற எண்ணம் ஆழமாய் அது ஊறி போயிருக்கும். ஆனால் தாவீது அவர் சொல்லுகிறார், நான் உம்மை தொட மாட்டேன், எல்லா இக்கட்டிலிருந்தும் ஆண்டவர் என்னை விடுவிப்பார், ஏனென்றால் அருள் பொழிவு செய்தவருக்கு நான் வந்து செய்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். சவுல் தாவீதை வாழ்த்துகிறார். அது இன்றைக்கு பகுதியில் கிடையாது என்றாலும், என் மகன் தாவீதை நீ ஆசி பெறுவாயாக, நீ பல காரியங்களை செய்வாய், அவை அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நம்மளால வேற ஒன்றும் சொல்லவே முடியாது. இப்படி நம்மை பகைப்பவரை எதிர்ப்பவரை நாம் வாழ்த்த வேண்டும், ஆசி வழங்குதல் வேண்டும், மன்னிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பகுதியானது இன்றைக்கு நல்ல ஒரு கதையாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பகை பாராட்டுகிற சவுலை தாவீது என்ன அழகாக மன்னிக்கிறார், மேலெழும்பி நிற்கிறார். அந்த தாவீதினுடைய பண்பு உடையவர்களாக நாம் வாழ முடியும். அதுதான் இங்க முக்கியம். இன்றைக்கு நாம் நம்மை சுற்றி தோத்து போன கிறிஸ்தவர்களையே பார்த்து கொண்டிருக்கிறோம். வெற்றி பெற்ற கிறிஸ்தவர்கள் அரிதாக இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் நற்பண்புகள் குறைவாக இருக்கின்றன. ஆகவே இப்படித்தான், இதுதான் வாழ்க்கை, நம்ம இப்படித்தான் இருக்கணும், பதிலுக்கு பதில் போட்டு தள்ளு, வெட்டு குத்து அடி கொலை என்று நாம இருக்கிறோம். மன்னிக்க வேண்டும், மன்னிக்க முடியும், விட்டு கொடுக்க முடியும் என்பதனை பல நேரங்களிலே நாம் மறந்து விடுகிறோம். இதற்கு மிகவும் முத்தாய்ப்பு வைப்பது போல இன்றைய இரண்டாம் வாசகம் அமைகிறது. இன்றைய இரண்டாம் வாசகத்திலே முதல் மனிதன், அடுத்தால இரண்டாம் மனிதன், புது மனிதன். முதல் மனிதன் ஆதாம், மனித இயல்பை உடையவன். இரண்டாம் மனிதன் இயேசு கிறிஸ்து, அவர் விண்ணக இயல்பை உடையவர், தூய ஆவியால் வழி நடத்தப்படுகிறவர் அப்படின்னு சொல்லுகிறார். அது அழகா சொல்றார் பாருங்கள், வசனம் 47. முதல் மனிதர் களிமண்ணால் ஆனவர், அவர் மண்ணிலிருந்து வந்தவர். இரண்டாம் மனிதரோ விண்ணிலிருந்து வந்தவர். மண்ணை சார்ந்த மனிதர் போலவே மண்ணை சார்ந்த யாவரும் இருப்பர். நாம் எல்லாரும் மண்ணை சார்ந்த மனிதர்களைப் போலத்தான் இயல்பாகவே இருக்கிறோம்.
ஆனால் படிப்பினை என்ன தெரியுமா? விண்ணை சார்ந்த மனிதர் போலவே விண்ணை சார்ந்த யாவரும் இருப்பர். எனவே நாம் மண்ணை சார்ந்தவரின் சாயலை கொண்டிருப்பதைப் போல விண்ணை சார்ந்தவரின் சாயலையும் கொண்டிருப்போம். அதான் 40வது வசனம் நமக்கு படிப்பினை முத்தாய்ப்பாய் இது அமைகிறது. நாம் இந்த மனித இயல்போடு இருக்கிறோம், அது இயல்பு, அதை யாரும் மாற்ற தேவையில்லை. ஆனால் நாம் விழித்தெழுந்து புது வாழ்வு பெற்று தூய ஆவியின் பெருந்துணையால் இயேசுனுடைய சீடராய் நாம் மாறி இந்த இயல்பை மாற்றி விண்ணகச் சாயலுடைய கிறிஸ்துவாக, தாவீதின் மகனாகிய கிறிஸ்துவாக, இயேசுவை முன்னிலைப்படுத்தி அன்றைக்கு வாழ்ந்து காட்டிய ஒரு தாவீதாக நாம் விண்ணகச் சாயலோடு, நாம் கடவுளுடைய கொடையோடு நாம் மன்னிக்கிறவர்களாக இருப்போம் என்று இந்த பகுதி சொல்லுகிறது. மன்னிப்பை குறித்து நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிறைய பேசியிருக்கிறார். இயேசு சொன்னதை செய்கிறவர், செய்வதையே சொல்லுகிறவர். சிலுவையில் இயேசு தொங்குகிற பொழுது, தந்தையே, இவர்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று அவர் மன்னித்தவர். இயேசுனுடைய பணி மீட்பு பணி, இயேசுனுடைய பணி ஒப்புரவு பணி, இயேசுனுடைய மகத்தான பணி மன்னிக்கும் பணி. இந்த யூபிலி ஆண்டிலே நாம் ஒருவரை ஒருவர் மன்னிப்போம். நம்முடைய இதயத்தில் புரையோடி போய் கிடக்கிற இந்த பகைமை, வெறுப்பு, கசப்பு, வைராக்கியம், அடுத்தவரை கெடுக்க வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும், போட்டுத்தள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தை நாம் வேறறுப்போம். நாமும் நலம் பெறுவோம், நம் சமூகமும் நலம் பெறும். உங்கள் அனைவருக்கும் மன்னிக்கும் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆமென்.